இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காந்தாரா, காந்தாரா ரிஷப செட்டி அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ சமீபத்தில் வந்து எல்லாராலையும் பேசப்படுறது, அதாவது ட்ரெண்ட் ஆகிறது காந்தாரா அப்படின்றது. இந்த காந்தாரான்ற ஒரு கதையை வந்து ஏதோ நான் கண்டுபிடிக்கிற வேகத்தில் நான் தான் சொல்லுவேனே, AIOUEன்ற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் தமிழாக்கம் சொல்லுவேன், அதனுடைய விடை சொல்லுவேன் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இப்போ வந்து இந்த காந்தாரா அப்படின்றது அந்த பெயர் எப்படி வருது அப்படின்னா, இந்த காந்தா அப்படின்றது ஒரு பெண்கள் கூட வந்திருப்பாங்க, காந்தாரின்னு சொல்லியிருப்பாங்க. மகாபாரதத்தில் காந்தாரின்னுவாங்க, இல்லைன்னா படத்துங்களெல்லாம் காந்தான்னு கூட ஒரு பெண் அந்த காலத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் நம்மளுடைய எம்ஆர் ராதா படத்தில் கூட காந்தான்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஒரு ஹீரோயினுக்கோ அந்த விபச்சாரியாக நடிக்கக்கூடியவளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்த நடி காந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி காந்தா அப்படின்றது தான் காந்தாரி அப்படின்றது தான் காந்தாரா அப்படின்றது. இது வந்து ஃபீமேல் மேல் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்களேன். இப்போ இந்த காந்தாரான்றது எதை குறிக்குதுன்னா ஒளியை குறிக்குது. ஒளியை குறிக்குது. எப்படி ஒளியை குறிக்குதுன்னா, இப்போ காந்தாரி வந்து கண்ணை கட்டி வச்சுருக்கிறதுனால ஒளியற்றவள், இந்த உலகத்தை பார்க்க விரும்பலை, தன் கணவனுக்கு பார்வை இல்லை அப்படின்னு. அதுபோல் காந்தா அப்படின்றது எல்லாருமே காந்தா அப்படின்றது வந்து பார்க்குறதுக்கு ஒரு நெகட்டிவாக தெரிகிற மாதிரி இருக்கும் நேம். ஆனால் காந்தான்றது ஒரு பெயரை குறிக்கிறது. அது வந்து ஒளி வடிவமானவள் அப்படின்ற மாதிரி தான் காந்தா அப்படின்றது. இப்போ இந்த காந்தாரா அப்படின்றதும் அது ஒளி அப்படின்றது. ஏன்னா மனுஷனுக்கு வந்து ஒரு புதிய ஒளி ஒன்று வருதுன்னா அது நமக்கு நல்லது செய்யக்கூடியது அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ இருட்டில் இருக்கிறவனுக்கு ஒரு சின்ன லைட்டை பார்த்தா எப்படி ஒரு உற்சாகமும் ஒரு நம்பிக்கையும் பிறகுதோ, அதுபோல் காந்தா அப்படின்றது, காந்தாரா அப்படின்றது ஒரு ஒளி, அதாவது லைட்டு, பிரைட்டு, ஒயிட்டு அப்படின்ற மாதிரி அது வந்து இந்த காந்தாரான்றது அதான். சரி, இந்த காந்தாரா அப்படின்றதுல எப்படி இது வந்து நீ ஒளி அப்படின்னு சொல்கிறேன்னு கூட கேட்கலாம். இப்போ வந்து கந்தா அப்படின்னு சொல்லலையா, கந்தான்னு முருகனை, முருகன் வந்து ஒரு பிரைட்டாக ஒரு ஒளி வடிவமாக இருப்பார். அவர் எப்பயுமே ரொம்ப நல்ல ஒரு ஒளி பெற்று இருக்கக்கூடியவர் அவர் அப்படின்றது. இதெல்லாம் சரி எங்கேருந்து வருதுன்றதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ கேண்டில் அப்படின்றத வார்த்தையை பாருங்கள், CANDLE. அந்த எல்இன்றதை நீ எடுத்துட்டு ஏ போட்டிங்கன்னா காந்தான்னு வரும், காந்தான்னு வரும். அங்கேருந்து நீங்கள் வந்து காந்தாரி அப்படின்னா தாரி அப்படின்னா வழி அப்படின்றது சமஸ்கிருதத்தில் வரி. அது காந்தாரி அப்படின்றது. அந்த ஒளி இருந்தால் தானே நம்ம வழியை பார்க்க முடியும் அப்படின்றது. அப்போ காந்தாரா அப்படின்றது இறைவனுடைய ஒளி அருள், அதாவது அந்த ஒளியை பார்க்கக்கூடியது, அந்த பவர் அப்படின்றது தான் அதன் அர்த்தம். எப்பயுமே லைட்டுன்றது நம்மளுக்கு வந்து ஒரு பவர் தானே. அந்த லைட்டு இல்லை, ஒளி இல்லைன்னா இன்றைக்கி காலையில் சூரியன் வந்து உதிக்கலைன்னா நாம் வந்து இந்த உலகத்தை பார்க்க முடியுமா? இல்லை காலைன்னு எழுந்திருக்க முடியுமா? அதனால் ஒளின்றது, காந்தாரான்றது ஒரு ஒளி. சரி, அடுத்து அவர் ஹீரோவுடைய பேர்கிட்ட வருவோம். ஹீரோயினுடைய பேர் ரிஷப ஷெட்டி. ஷெட்டின்றது கம்யூனிட்டி, அதுக்கு விளக்கம் தனியாக வேணால் போடலாம். இப்போ ரிஷப அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், அதாவது ஈசனுடைய அருள் பெற்றவர் அவர், ஈசனுடைய பக்தனுன்னே சொல்லுவார். ஈசனுடைய வாகனம் வந்து ரிஷப வாகனம். ரிஷப வாகனம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால் ரிஷப ஷெட்டி அப்படின்னு சொன்னால் ஈசனுடைய பக்தன்ன்றது தான் ஆல்மோஸ்ட் அதனுடைய அர்த்தம். சரி, வாகனத்தில் கூட நம்மளுடைய ஈஸ்வரன் எதற்காக ரிஷப வாகனத்தை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ வாகனங்கள் இருக்கும். பெரிய உருவம் படைத்த யானையை கூட அவர் வாகனமாக வச்சுருந்துருக்கலாம். ஏன்னா ஈசன் தான் உலகத்தில் பெரியவர்னு. ஆனால் எத்தனை மிருகங்கள் இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் காளை மாட்டினுடைய கண் மட்டும்தான் பெரிய கண்ணாக இருக்கும். அந்த பெரிய கண்ணுன்றது ஒரு சூரியனுக்கு ஒப்பானது. அதனால தான் இறைவன் வந்து ஈசன் வந்து சூரியனுடைய மறு கார்னேஷன், இன்கார்னேஷன், அவதாரம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சூரியனுன்னாவே அங்கே ஈசனை தான் குறிக்கும். அதனால் இந்த ரிஷப அப்படின்றது இந்த காளை மாடு. காளை மாடை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, அதனுடைய கண் வந்து மற்ற அனிமல்ஸுக்கு, எல்லா அனிமல்ஸுக்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பெரிய கண்ணாக இருக்கும். யானை அவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் அதனுடைய கண்ணை பார்த்தீங்கன்னா அவ்வளோண்டா தான் இருக்கும். வேறு சிங்கம் வந்து காட்டுக்கே ராஜான்னுவாங்க, அதுக்கெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு கண்ணு கிடையாது. இந்த காளை மாட்டுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கண். அதனால தான் ரிஷப வாகனத்தை வந்து ஈசன் எடுத்துருக்கிறது. இந்த ஈசனுடைய பெயருக்கு இவருடைய பக்தன்ன்ற மாதிரி அவங்க குடும்பத்தார் வந்து அவருக்கு ரிஷப ஷெட்டி அப்படின்ற பெயர் வச்சுருக்காங்க.